குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசி வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு நவம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. மேஷராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 4ஆம் இடத்திலே குரு, 5ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல சுக்கிரன், 7ஆம் இடத்துல சூரியன், 8ஆம் இடத்துல செவ்வாய் புதன், 11ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா நவம்பர் 2ஆம் தேதி பாருங்க, ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர இருக்கிறார். நவம்பர் 23ஆம் தேதி புதன் பாருங்க பின்னோக்கி ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர இருக்கிறார். நவம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதும் பாருங்க உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடத்துல சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு ஆரோக்கிய பலம் இருக்கும். படுத்த படுக்கையாக இருந்தவர்கள் கூட பாருங்க எழுந்திரிச்சு உட்காந்துருவாங்க. அதே போல் தள்ளி போன காரியங்கள் எல்லாம் நடக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறதுனால இந்த இழுபறியாக இருந்த காரியத்தில் எல்லாம் உங்கள் திறமையினால நீங்கள் சாதிக்க முடியும். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி பலம் பெற்றிருப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க இந்த மாதத்தில். அதே போல் செவ்வாய் பாருங்க 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனம், பேச்சினால சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் 8ஆம் இடத்துல செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதி இருக்கிறதுனால சின்ன சின்ன வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத வழக்குகள், ஆனால் அந்த வழக்குகள் வந்தாலும் அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியே 8ஆம் இடத்துல இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியனும் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார் இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி வரையும். அப்போ நவம்பர் 16ஆம் தேதி வரையும் சின்ன சின்ன வழக்குகள், எதிர்பாராத சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா சூரியன் நீச்சம் பெற்று ராசியை பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்க, 2க்கும் 7க்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதாவது நவம்பர் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 26ஆம் தேதி வரையும் அதிகபட்சம் இந்த மாதம் முழுவதுமே வச்சிங்களேன் சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருப்பார். சுக்கிரன் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி, 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. சுக்கிரன் வந்து ராசியை பார்க்கறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும், நல்ல வாழ்க்கை துணை அமையும், பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும்.
அதே போல் பாருங்கள், தொழில் பார்ட்னருக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் இருக்குது இந்த மாதம். மேஷராசிக்காரர்கள் யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ அவங்களுக்கு பெரும் பொருள் வரவு இந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா 7ஆம் இடம் வலுத்திருக்கு. அதே போல் வெளிநாடு விஷயங்கள் இந்த மாதம் பாருங்கள் சிறப்பாக உங்களுக்கு நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வெளிநாடு தடை உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டுங்க நவம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு. ஏன் அப்படின்னா 7ஆம் இடம் வலுப்பு இருக்கிறது. அப்போ ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த 7ஆம் இடம் வலுப்பது பாருங்க நல்ல அதிர்ஷ்டங்க. இந்த பயண தொழில் செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்க்கறது. அப்போ சுக்கிரனுடைய பார்வைப்படுவதே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. நவம்பர் 26ஆம் தேதி வரையும் பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காதுங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அதாவது போன மாதம் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா சுக்கிரனுடைய கடைக்கண் பார்வைப்படுவதே மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்போ மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் லட்சுமி அதாவது லட்சுமி தேவியை வழிபடுவது, மீனாட்சி அம்மனை வழிபடுவது, காமாட்சி அம்மனை வழிபடுவது, நல்ல அலங்காரம் செய்யப்பட்ட அம்மன்களை வழிபடுவது இந்த மாதம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. அப்போ பாருங்க, இந்த நவம்பர் மாதம் முழுவதும் லட்சுமியினுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. இதன் மூலம் நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். சொந்த தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதிலெல்லாம் பாருங்க நல்ல சிறப்புகளை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை இந்த மாதம் அமையும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள் இந்த மாதம். வியாபாரத்தில் நல்ல ஒரு தொழில் பார்ட்னர்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அதே போல புதன் பகவான் பாருங்க உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் 8ஆம் இடத்துல இருக்கிறார். புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறது ஆபரண வகையில் சில சிரமங்களை கொடுக்கும். அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், விலை உயர்ந்த செல்போன்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வச்சுருக்கணுங்க. நவம்பர் 23ஆம் தேதி வரையும் பாருங்க மேஷராசிக்காரர்கள். அதே போல் இளைய சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவர்களால் உங்களுக்கு சில சிரமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த நவம்பர் மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் குரு பகவான் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக 3ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு தைரியத்தை குறைச்சிட்டே இருந்திருப்பார். அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து பாருங்க உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த நவம்பர் மாதத்துலாம் உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்துல இருப்பது ரொம்ப சிறப்புங்க. அதிசாரமாக குரு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு ஓரளவு உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும் இந்த நவம்பர் மாதத்தில். ஏன் அப்படின்னா குரு பகவான் அதிசாரமாக 4ஆம் இடத்துல அமர்ந்து நேரடியாக 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால குரு பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் படுகிறதோ அந்த இடம் சுபிட்சம் பெறும்.
அப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், உத்தியோக ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், இடமாற்றத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு, தெய்வ கடாட்சம் கிடைக்கும், குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும், உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் வியந்து போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் விளங்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் கேது அமர்ந்த வீட்டுக்குடைய சூரியன் உங்கள் ராசியை பார்க்குறாரு. நல்ல நுணுக்கமான அறிவு கிடைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. எதையும் ஆராய்ந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நெருப்பு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மேஷராசிக்காரர்கள். ஏன்னா சூரியன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. சூரியன் வந்து நவம்பர் 16ஆம் தேதி வரையும் உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ நவம்பர் 16ஆம் தேதி வரையும் நெருப்பு சார்ந்த விஷயங்கள், உஷ்ணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் பாருங்கள் மேஷராசிக்காரர்கள். அதே போல் கேது அமர்ந்த வீட்டுக்குடைய சூரியன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால சின்ன சின்ன வழக்குகள், சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனால் சுக்கிரன் நவம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு அந்த 7ஆம் இடத்துக்கு வந்துடுறதுனால நவம்பர் 2ஆம் தேதியிலிருந்தே அந்த தடைகள் உடைபடும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம், இதுக்கெல்லாம் குறைவில்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள், ஏழரை சனி, சனி 12ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக சனி 12ஆம் இடத்துல இருக்கும்போது பாருங்கள், செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஏழரை சனி ஆரம்பித்து ஒரு 6-7 மாதம் ஆகுதுங்க. அதாவது ஏழரை சனி ஆரம்பித்தாலே கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த விழிப்புணர்வு தேவை மேஷராசிக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 7 வருடத்திற்கு உங்களுக்கு சனியினுடைய தாக்கம் இருக்கும். அதனால் இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் அந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பிலிருந்து நம்ம விடுபட முடியும். அந்த ஏழரை சனியுடைய பாதிப்புகள் நமக்கு குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க, கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னா. அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு ராகு 11ஆம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. ராகுக்கு வீடு கொடுத்த சனி தான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ மேஷராசிக்காரர்கள் ஏதாவது முதலீடு போடுறீங்க, ஒரு வீடு கட்டுறீங்கன்னா பெருசாக பிரம்மாண்டமாக கட்டுவீங்க. வசதி உள்ளவர்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டலாம், ஒன்றும் தவறு இல்லை. மற்றபடி பாருங்க, இந்த மாதம், இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு சுக்கிரனுடைய பார்வை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. அதாவது நீண்ட காலமாக தீராத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மாதம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு பண வரவுல நல்ல ஒரு திருப்தி, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள், வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்தில் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது. இந்த மாதம் பாருங்க, ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக விளங்கும் மேஷராசிக்காரர்களுக்கு.
அடுத்து மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 19, 20, 21 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிக்கப்படுவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 1, 2, நவம்பர் 5, 6, நவம்பர் 9, 10, 11, அதே போல் நவம்பர் 15, 16, 17, 18, 19 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவிழையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.